யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்க இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திருவோண விரதத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த திருவோண விரதத்தில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து மகாபலிக்காக எடுக்கப்பட்ட ஒரு அவதாரம் ஒன்று. அவரோட அந்த ஆணவத்தை அழிக்கிறதுக்காக எடுக்கப்பட்ட ஒரு அவதாரம்னு எடுத்துக்கலாம். இந்த திருவோண விரதம் நம்ம இருந்து நம்ம வந்து பெருமாளை வந்து வழிபட்டு வந்தால், அதாவது விஷ்ணு சொரூபத்தில் இருக்கிற எந்த பெருமாளையாவது நம்ம வழிபட்டு கொண்டே வந்தால் நம்மளுக்கு வந்து சகல சௌபாகியமும் கிட்டும். அந்த நாராயணரின் அருள் முழுவதுமாக கிட்டும் என்பது வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால மாசத்துல வர திருவோணம், அந்த திருவோணத்தன்று வந்து விரதம் இருக்கணும். விரதம் இருந்து பெருமாளை வந்து வழிபட்டு கொண்டே வரணும். அந்த மாதிரி நீங்கள் திருவோணத்தன்று விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்க சகல சங்கடங்களும் தடைகளும் நீங்கி சகல சௌபாகியமும் கிட்டும். இது வந்து கண்டிப்பாக ஐதீகம். இது நிறைய பேருக்கு வந்து நடைபெற்றதாக வந்து நிறைய கதைகளும் இருக்குது. அதனால வந்து இந்த சிரவணம், அதாவது சிரவணம்னு சொல்லலாம், திருவோணம்னு சொல்லலாம். இந்த சிரவணம் திருவோணத்தன்று விரதம் இருந்து நீங்கள் வழிபட்டு கொண்டே வந்தீர்கள் ஆனால் என்னென்ன வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விதத்திலையும் வந்து வளர்ச்சி. அதாவது கடன் பிரச்சனைங்க இருக்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனை நேரும், தொழிலில் வந்து அடுத்த லெவல் முன்னேறணுன்றவங்களுக்கு தொழிலில் வந்து அடுத்த லெவல் முன்னேறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் வந்து புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம், திருமண தடை திருமண தடை இருக்கிறவங்களுக்கு வந்து திருமண தடை நீங்கும். அது இல்லை இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இப்போ வர திருவோணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வாட்டி வர திருவோணம் வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை வருது. திங்கக்கிழமை வந்து ஒரு பெரிய விசேஷமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் வந்து பெருமாளை வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை வந்து வழிபட்டு போகிறதாக ஒரு ஐதீகம் இருக்குது திருப்பதியில். ஸோ அதனால இந்த திருவோணம் வந்து நீங்கள் வந்து விரதம் இருந்தீங்கன்னா, இந்த திருவோணத்தில் இன்னொரு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்து திங்கக்கிழமை வரைக்கும் இருக்குது. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்து திங்கக்கிழமை இருக்குது. திங்கக்கிழமை வந்து அது இருக்கிறதுனால அதில் வந்து ஒரு இன்னொரு ஒரு மூணாவது ஸ்பெஷாலிட்டின்னா அன்றைக்கி பௌர்ணமியும் சேர்ந்து வருது. ஸோ பௌர்ணமி சேர்ந்து வர்றதுனால அன்றைக்கி பௌர்ணமி வந்து உண்மையிலே நாராயணருக்கான ரொம்ப விசேஷமான ஒரு திதி வந்து பௌர்ணமி திதி. அன்றைக்கி திருவோண நட்சத்திரம் இருக்கிறது இன்னும் பெரிய விசேஷம். இன்னொன்று அன்றைக்கி வந்து சந்திர தரிசனம்னுவாங்க. சந்திர பகவான் வந்து பெருமாளை வந்து வழிபட்டு போன நாள் அது வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை வந்து பெருமாளை வந்து சந்திர பகவான் வந்து வழிபடுவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ இந்த திருவோணத்தில் வந்து இத்தனை ஸ்பெஷாலிட்டி இருக்கிறதுனால இந்த திருவோணத்துலேருந்தே நீங்கள் விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். இந்த திருவோணம் திருவோணம் நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். இந்த திருவோணத்துலேருந்தே விரதம் இருந்து ஒவ்வொரு திருவோணம் விரதம் இருந்து பெருமாளை வந்து வழிபட்டு கொண்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செல்வங்கள் கூடும், கடன் பிரச்சனைகள் தீரும், எதிரிகளின் பயம் நீங்கும். அதே போல் வந்து திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமண தடை நீங்கும். மூணாவது வந்து க பார்த்தீங்கன்னா வந்து புத்திர பாக்கியம்.
புத்திர செல்வங்களே இல்லை அப்படின்றவங்களுக்கு வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரும். இந்த மாதிரி எல்லா விதமான வளர்ச்சியும் தரக்கூடிய ஒரு திருவோணம் வந்து இந்த வாட்டி வர திருவோணம் வந்து மிகப்பெரிய ஒரு விசேஷமான திருவோணம். ஸோ அதுக்காக வந்து எல்லாரும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டு கொண்டு வாருங்கள். அன்றைய தினம் வந்து பெருமாளை வழிபட்டு கொண்டு வந்தீங்கன்னா பெருமாளோட பெருமாள் இல்லை எங்கள் வீட்டு பக்கத்தில், நான் தூரமாக போன போக முடியலன்றவங்க விஷ்ணுவை கூட வழிபடுங்க. ஆனால் அன்றைக்கி பெருமாளை வழிபட்டீங்கன்னா அவ்வளோ விசேஷம். இதை செஞ்சு செஞ்சுன்னு வாங்க, எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். எல்லோரோட காரியமும் தடைப்பட்ட காரியங்கள் நீங்கி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்தி.